பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:01
அதுல தெரியல
ஆ
9:01, அது நல்லா தெரியும் எங்களுக்கு. அலப்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பயணம் ஸ்டார்ட் ஆக போகுது.
அப்புறம் ஸ்டார்டிங்.
9:01க்கு ஆரம்பிக்க போகிறோம். மறைந்திருந்து பார்க்கும் மருமம் ஒன்று. எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கல்ல? பர்ஸு, ஃபோனு, சார்ஜ் ஒயரு, நீட்டாக ஆரம்பிக்கலாம்.
நடுவாடா, நான் நடுவாண்டா வாடா.
பிடிங்க.
சஞ்சய் இந்த பக்கம் வா. அப்பதான் ஃபேஸ் பார்க்குறோம். டேய் ஸ்பீக்கர், டேய் ஸ்பீக்கர், நான் ஒரே ஸ்பீக்கர் மட்டும் இதில் போட்டுருந்தேன்.
ஏ கேட்க மாட்டாங்க, வா நான் பேசிக்கிறேன்.
கேட்டால்
ஏன்னா I am YouTuber, you know, you YouTuber, I am YouTuber, this guy YouTuber, total 3 YouTubers. நான் ஆல்ரெடி என்னை ஒரு வீடியோ எடுத்துட்டாங்க. என்னை ஏதோ
டேய் போ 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 வேறு
நான் பேசுவேன்டா.
இரா சுரா
தொட்டு கும்பிட்டு பயணம் 1 2 3, அதுக்கப்புறம் படி எண்ணக்கூடாது. ஏறலாம் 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 ஏறலாம். நான் எப்படி நினச்சி நல்லா இருந்துச்சாண்ணா? சூப்பராக இருந்துச்சாண்ணா? சூப்பர்ண்ணா. சரி, நமசிவாயா. ஓ அதான் சொல்லணுமா? நான் கூட வெற்றிவேல் முருகனுக்கு நினச்சேன்.
ரொம்ப எழுதக்கூடாது. ஆ
ஆமாம், நமசிவாயா. ஏ இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். போயிட்டு நம்ம பேக்கை செக் பண்ண இடம் ஆயிடுச்சுது. பேக்கை செக் பண்ணிட்டு நம்மளது இந்த பிளாஸ்டிக் கவரு இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்து அவங்களே பேப்பரில் சுற்றி கொடுத்துருவாங்க. ஒன்லி நியூஸ் பேப்பர்ஸ் மட்டும் தான் அலௌடு. நீங்கள் ஏதாச்சும் வந்தீங்கன்னா முன்னாடியே நியூஸ் பேப்பர் சுற்றிட்டு வந்துருங்க. இங்கே நிற்கிற டைம் வந்து மிச்சம்.
அதுக்காக கொண்டு போ.
ஓகேவா? நாங்கள் ஆல்ரெடி எல்லாம் பண்ணிட்டோம். பிஸ்கெட் பாக்கெட் மட்டும் பிரித்து போட்டால் போதும். மிச்சம் எதுவும் எங்களை பேக் செக் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். வாட்டர் கேன்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு மேலே ஸ்டிக்கர் பிரிச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒரு டோக்கன் மாதிரி ஒட்டி தருவாங்க. அது வந்து திருப்பி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி அந்த அமௌண்ட்டை வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க.
ஹாய், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
எங்கே இருக்கும்?
ஏறுறவங்கலாம் இறங்கும்போது வெயில்ல மாட்டிக்குவாங்க தானே?
ஏறும் போதே மாட்டிக்கிடுவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
லவ் ஃபெயிலியர் சாங்கா ஏற்றி வச்சிருக்கானா?
அப்போ பைக் ஃபெயிலியர் எனக்கு.
நான் இதுலயே
8 பிடிங்கி வச்சிடலாம்.
அருளே சக்கரா வச்சிருக்கியா? 9 டெயில், அது 4 டெயில்.
அவன் என்கிட்ட பிஸ்கட்
ஹாய் காய்ஸ், இவன் பேர், டே உன் பேர் என்னடா? நீயே சொல்லிடு.
என் பேர் மோனிஸ்.
மோனிஸ். உன் பேர்?
என் பேர் தெரிய வேணா இருக்கும்.
அவன் பேர் அங்கே போகிறது அருள்மணி. அருள்மணி
சிவன் நிறுத்தினா தானே நிறுத்த முடியும். நிறுத்த மாட்டேங்கிறாரு.
என்ன நங்கோண்டியா?
சிவன் இழுத்துட்டு போறாராமா.
என்ன நீ பிடி கேமரா.
இது என்ன குஞ்சுமணியா?
என்னடா வீடியோ பிடி, நான் என்ன நடக்கிறேன் கீழே கூட. சிவன் இப்போ அடிக்க சொல்றாரு.
மாட்டேன்ட்ட.
இவர் இல்லை, நான் இங்கே சொல்லிட்டே பாரு,
அங்க அங்க
இந்த கடை இல்லை, இந்த கடை இல்லை, வாயெல்லாம் பறந்துச்சு.
இந்த கடைக்கு மட்டும் வந்துடாதீங்கன்னு.
ஆனா ஒரு படுதா கடை மட்டும் மறக்க கூடாதுடா.
நான் இந்த கடை வந்து உக்காந்துருந்த கடைண்ணா.
வியாபாரம் பண்ற கடையில் அவ்வளோ நீ உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கும்பலாக நின்று யார் வந்து இது குடிப்பா? நீ என்ன
அது சொல்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது சரியா?
போய் சொந்தையில் ஒரு
ஏண்டா மழை
கிளம்புங்கப்பா அப்படின்னா உடனே கிளம்பிருப்பீங்களா? அப்படியே உட்காந்துட்டு தான் இருப்பீங்க.
அப்படியே உட்காருவேன். இந்த கடை நல்ல கடைங்க.
அந்த கடை
என்ன சரக்கு பட்டா போட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க?
நீ தானே ஏற்றி வச்சிருக்க.
தெரியலடா இதெல்லாம் எதுக்கு ஏத்தனு.
எனக்கு என்னப்பா நீ பைத்தியம்.
ஏ கப்பல் ஓடலாம் அருளே, கப்பல் எங்க?
5 hours later அப்படின்னு போட்டு அந்த ஃபஸ்ட்டு மலையில் எடுக்கிற வீடியோ போட்டுறேன்.
ஆஃப் பண்ணிடு போதும்.
இல்லை நான் லாக் பண்ணுறேன்.
மஞ்சும்மல் பாய்ஸ் டீம் மாதிரி நம்ம ஒரு போட்டோ போட்டுக்கலாமா?
எங்க மரம் இருக்கு?
இறங்கி அந்த பக்கம் இறங்கிட்டு இருப்பான். ஒரு வருஷம் கனவு.
விடிஞ்சா பார்க்க போது.
ஆல்ரெடி ஏன்னா என் பொண்ணு செல் எடுத்து கனெக்ட் பண்ணிட்டா.
இப்போ பாரு ஃபன் அடுத்து
ஒரு வருஷம் முன்னாடி யாரும் ஆள் இல்லாத எப்படி போறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அங்க பாரு, இது எடுறா.
இவன் போறதெல்லாம் தெரிஞ்சவன் வந்துட்டேன். சிவன் அழைப்பு விடுத்திருக்கிறாரு. யாரி நீ வந்து என்கிட்ட தானாலாம் ஃப்ரெண்ட் ஆகல, சிவன்னால என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிருக்கிற நீ. தான் பாரு எல்லாம்
அடேங்க அப்பா, அரே பிரபு,
ஓடுறா ஓடுறா சாரண்ணா நீ நல்ல தெரிலண்ணா. நான் விசால்
ஆட கொப்புறானே புழுதி கிளப்பி விட்டு போகுது பாரு. ஏ தண்ணி கேன் விழுகுது.
சிவன் குடிச்சன்னாரு. போட்டுடுறா, அவன்கிட்ட போட சொன்னுக்கிறேன்,
சிவன் சொல்லிட்டாரா?
சிவன் தண்ணி கேன்
போட்டுடுறா.
சிவன் போட்டு விட்டுருவாரு. சிவன் போட்டார்.
இதுல வைக்கிறதுக்கு பேக்குள்ளே வைக்கலாம்ல. ஏ நில்றப்பா.
அவன்லாம் வந்தா வச்சுக்கா, யோ யோ யோன்னு போயிடும்.
அவன் ஏறிடுவான்.
ஏற மாட்டான்டா.
அவன் வந்துட்டு இருக்கிறான், அவங்க ஊருக்கார பசங்க கூட வருவாங்கிறான், எல்லாம் பஸ்ல வருவோம் அப்படிங்கிறான்.
அவன் இந்த கோயிலுக்கு வந்திருக்கவே மாட்டான்னு கேட்டீங்கன்னா
வெள்ளியங்கிரியும் கரெக்டா சொல்றான். டேய் இதேட்ரா,
இந்த வண்டி விட்டு
தனியா புலம்பு விட்டீங்களடா.
இந்த பாறையில் இடிச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் உனக்கு அவ்வளோ பெரிய பாறை இருந்துச்சு, அது தெரியல.
லிங்கம்
இது வீடியோ
ஏன்ட்ட சொல்லிட்டாரு.
தொட்டு கும்பிட்டு வா, எல்லாரும் தொட்டு கும்பிட்டு வருவாங்க.
ஹரி, நாம நாளைக்கு வந்து ஒரு மஞ்சள் தூள் மட்டும் சும்மா லைட்டு ஏதோ ஒன்று கொட்டிட்டு போயிட்டுமா கும்பிட்டு ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த வருஷம் வரும்போது கும்பிட்டுருவாங்க.
இந்த பாறையில இடிச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் டுடே ஃப்ரெண்ட்ஸ் my
அடுத்த வாட்டி பண்ணிடலாம்டா.
என்ன புடிங்கண்ணா.
புரியலண்ணா, காலு கிளப்பிட்டு போறான்டா.
எடுத்திய வீடியோ ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா?
ஆ இல்லை, நான் ஆப்பே பண்ணல.
இதே சார்ஜ் போடலாம். எப்படி தெரியுமா ஓடலாம்?